வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ottanchathirammarket காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு வர்றீங்கன்னா நம்ம சேனலில் திருப்பூர் மார்க்கெட் வீடியோவும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் பதிவும் கொடுத்துட்ருக்குறேங்க. வாங்க இன்றைய காய்கறி விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. தக்காளி விலை பார்த்தீங்கன்னா பந்தல் தக்காளி பாக்ஸ் பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் நூற்றி ஐம்பது முதல் நூற்றி எண்பதுக்கும், இதர வகை தக்காளி நூறு டு நூற்றி முப்பதுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பச்சை மிளகாயில் பார்த்தீங்கன்னா சம்பா மிளகாய், உருண்டை மிளகாய் ரெண்டு டைப் வருதுங்க. சம்பா மிளகாய் பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அதுலேயே உருண்டை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாக இருக்குதுங்க. நல்ல பெருவெட்டு காய் தான் அந்த விலைங்க. மற்ற பொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, நார்மல் ஒன்று ரெண்டு இருபத்தெட்டு ரூபாய்க்கு, நார்மல் விலை இருபத்தஞ்சி ரூபா தான், பாஞ்சு டு இருபத்தஞ்சு. அவரைக்காய் சற்று விலை உயருங்க. ஒரு கிலோ ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பதினோரு ரூபா வரைக்கும் பீட்ரூட் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி இஞ்சி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி தெளிவான இஞ்சி ஒரு கிலோ எண்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி ஒரு கிலோ அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெங்காய விலை பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் விலை உயர்வுங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா நாற்றுக்காய் ஒரு கிலோ அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஐம்பது ரூபாயிலிருந்து ஐம்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. காய்க்காய் எவ்வளோ எடுத்தீங்க? காய்க்காய் பார்த்தீங்கன்னா பற்றக்காய் நாற்பது டு ஐம்பது ரூபா வருதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ பத்து டு இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூண்டு பூண்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி ஐம்பதுக்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டு நூற்றி முப்பதுக்கும் விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய்ங்க, கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பத்து ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டைங்க, இது வந்து பச்சை பயிருமாங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பத்து டு பன்னெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முருங்காய்ங்க, முருங்காய் பார்த்தீங்கன்னா கரும்பு முருங்கை ஒரு கிலோ நாற்பத்தி ரெண்டுக்கும், செடி முருங்கை ஒரு கிலோ நாற்பதுக்கும், மரத்துக்காய் ஒரு கிலோ இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. பாகற்காய்ங்க, பாகற்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய்ங்க, சுரைக்காய் பார்த்தீங்கன்னா நார்மல் சுரை அஞ்சு ரூபாய்க்கும், பேப்பர் சுரை ஆறு ரூபாய்க்கும், பந்தல் சுரை எட்டு ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டங்காய்ங்க, வெண்டங்காய் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக பதினே பதிமூணு பதினாலு, ஒரு சில காய் பாஞ்சுங்க. நார்மல் பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தானுங்க. வெண்டங்காய் வரத்து உடச்சதுக்கு வரத்து அதிகம்.
அந்த ஏரியா லோக்கலில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வர்றதுனால விலைவாசி ரொம்ப ரொம்ப குறைவுங்க. கோவக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதினாறு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக இருபத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சை பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி பழம் எண்பது ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி பழம் அறுபது ரூபாய்க்கும், புள்ளி பழமெல்லாம் முப்பது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா நெட்டை ரகம் குட்டை ரகம் ரெண்டு டைப் வருதுங்க. குட்டை ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நாலு ரூபாய்க்கும், நெட்டை ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய் அல்லது சீனி அவரைக்காயுமாங்க ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக மூணு ரூபாயிலேருந்து ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாலு ரூபாயிலிருந்து ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தொடர்ந்து அனைத்து வகையான காய்கறி விலை நிலவரம் சேனலில் கொடுத்துட்டே இருக்கிறேங்க. முடிஞ்ச வரைக்கும் அனைத்து விவசாய நண்பர்களும் நம்ம சேனலில் வர பதிவை அனைத்து விவசாய தோழர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.